என் எஜமானி இருபது வயது இளைஞர்களை பிடிக்கும் வெறி பிடித்தவராக இருந்தார். நானும் ஓடி வந்து எஜமானிக்காக வேலை செய்தேன். ஆனால் ஒரு நாள் இரவு எஜமானி என்னை ஐந்து இளைஞர்களை தேடி கண்டுபிடித்து வர சொன்னார். நான் என் நண்பர்களை சேகரித்து அனைவரையும் வரவழைத்தேன். இரவு ஆனது. எஜமானி அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து, இன்று இரவு நீங்கள் ஐவரும் மாறி மாறி என்னுடன் என்று சொன்னபோது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எஜமானி என்னை வேலைக்கு வைத்ததிலிருந்து நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ஏனெனில் அவர் எனக்கு சம்பளத்தை தவிர தினமும் ஐநூறு ரூபாயும் சில சமயம் அறுநூறு ரூபாயும் கொடுப்பார். முதன் முறையாக எஜமானி எனக்கு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுத்த போது நான் ஆச்சரியத்துடன் அவருடைய முகத்தை பார்த்தேன். அவர் சிரித்து கொண்டே என் தலைமுடியை தன் கையால் கலைத்தார். பார்க்க மிகவும் அழகான இளைஞனாக இருக்கிறாய் என்றார். பிறகு உன் வயதின் இளைஞர்கள் ரொம்ப ஜாலியானவர்கள் என்றார். எஜமானியின் பேச்சு அப்படி இருந்தது. நான் இரண்டு அடிகள் பின்னால் சென்றேன். அவர் சுமார் நாற்பது வயது பெண். ஆனால் மிகவும் மகிழ்ச்சியானவர். எல்லா விதமான வண்ணமயமான ஆடைகளையும் அணிவார். எப்போதும் மேக்கப்புடன் இருப்பார். தன் உடல் நலத்திலும் உடற்பயிற்சியிலும் முழு கவனம் செலுத்துவார். நான் பின்னால் சென்றவுடன் அவர் சிரிக்க ஆரம்பித்தார். என்னாச்சு, ஏன் இப்படி பயப்படுகிறாய் என்றார். இதை சொல்லி என் தோளில் தட்டினார். இன்னும் பணம் வேண்டுமானால் சொல்லு, வெட்கப்படாதே என்றார். அவர் ஒரு கண்ணை மூடினார். நான் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். இதை சொல்லி அவர் சிரித்து கொண்டே அங்கிருந்து சென்று விட்டார். நான் அவர் சொல்வதை பார்த்து கொண்டிருந்தேன். அவர் ஒரு விசித்திரமான பெண். அவருடைய கணவர் வயது முதிர்ந்தவர், ஆனால் மிகவும் பணக்காரர். எண்பது வயதிலும் அந்த மனிதர் அனைத்து வேலைகளையும் தனியாக கவனித்து வந்தார். வெளிநாட்டுக்கு சென்றாலும் அவர் தனியாகத்தான் செல்வார். அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. எஜமானி தன் பெரும்பாலான நேரத்தை ஷாப்பிங் மற்றும் பிற வேலைகளில் செலவழிப்பார். சில சமயம் விருந்துகளுக்கு செல்வார். சில சமயம் நண்பர்களுடன் பிக்னிக் செல்வார். அவர் பெரும்பாலான நேரத்தை வெளியில் சுற்றுவதில் செலவழிப்பார். சில சமயம் வீட்டில் இருந்தால் வேலைக்காரர்களுடன் சிரித்து கேலி செய்து கொண்டிருப்பார். நான் முப்பது வயது இளைஞன். ஆனால் நான் ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்தவன். ஏழையாக இருந்த போதிலும் நான் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்திருந்தேன். ஆனால் எனக்கு எங்கும் வேலை கிடைக்கவில்லை. பிறகு நான் எஜமானி வீட்டில் வேலைக்கு சேர்ந்தேன். இங்கு சம்பளம் மிகவும் அதிகமாக இருந்தது. வேலையும் அதிகம் இல்லை. பொதுவாக எல்லாம் நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் எஜமானியை பற்றி எனக்கு ஒரு விஷயம் மிகவும் விசித்திரமாக தோன்றியது. அது என்னவென்றால், அவர் வீட்டில் ஒரு பெண் வேலைக்காரி கூட இல்லை. அனைவரும் ஆண்கள். மேலும் அந்த பெண் ஆண்களை வைத்தே எல்லா வேலைகளையும் செய்வார். சமையல்காரரும் ஒரு ஆண். வீட்டை சுத்தம் செய்ய ஒரு ஆண் வேலைக்காரர் இருந்தார். மேலும் நான் வீட்டின் சிறிய வேலைகளுக்காக இருந்தேன்.
பொதுவாக என் வேலை என்னவென்றால் நான் எப்போதும் எஜமானியுடன் இருக்க வேண்டும். அவர் எங்கு சென்றாலும் நான் ஓட்டுநராகவும் இருந்ததால் காரையும் நான் தான் ஓட்டுவேன். அவர் எங்கு சென்றாலும் எந்த விருந்துக்கு சென்றாலும் என்னை தன் அருகில் உள்ள மேஜையில் அமர வைத்து சாப்பிட வைப்பார். பிறகு எனக்கு தனியாக பணம் கொடுப்பார். அதனால் நான் அவருடைய வேலைகளை ஓடி வந்து செய்வேன். என் பெயர் சமீர். ஆனால் எஜமானி என்னை சாம் என்று அழைப்பார். நானும் மகிழ்ச்சியாக எஜமானியின் வேலைகளை செய்தேன். சில சமயம் நான் எஜமானியிடம், எஜமானி கொஞ்சம் வெற்றிலை மற்றும் பீடிக்கு பணம் கொடுங்கள் என்று கேட்பேன். அவர் மகிழ்ச்சியாக எனக்கு ஐநூறு ரூபாய் நோட்டை கொடுப்பார். ஒரு நாள் நான் எஜமானியுடன் ஒரு ஓய்வு நிலையத்தில் அமர்ந்திருந்தேன். அவர் தன் நண்பருக்காக காத்திருந்தார். அவருடன் அவர் பேச வேண்டியிருந்தது. ஆனால் எஜமானியின் நண்பர் தனக்கு ஒரு முக்கியமான வேலை இருப்பதால் வர முடியாது என்று சொன்னார். இதை கேட்டு எஜமானி சோகமானார். பிறகு, சரி சாம், இன்று நான் உன்னுடன் பேசுகிறேன் என்றார். அவர் என்னை பற்றி கேட்க ஆரம்பித்தார். பேசிக் கொண்டிருக்கும் போதே அவருக்கு என்ன ஆனது என்று தெரியவில்லை. தொடர்ந்து என் முகத்தை கூர்ந்து பார்க்க ஆரம்பித்தார். பிறகு, போய் இரண்டு சிகரெட் வாங்கி வா என்றார். இதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் இதற்கு முன்பு அவர் என்னிடம் இப்படி ஒரு கோரிக்கையை முன்வைத்தது இல்லை. நான் போய் இரண்டு சிகரெட் வாங்கி வந்தேன். ஒரு சிகரெட்டை அவர் எனக்கு கொடுத்தார். நானும் சிகரெட் பிடிப்பேன். ஒரு நாளைக்கு இரண்டு மூன்று சிகரெட் பிடிப்பது வழக்கம். அதனால் அவருடைய கையிலிருந்து சிகரெட்டை வாங்கி கொண்டேன். எஜமானி தன்னுடைய வாயில் ஒரு சிகரெட்டை வைத்து அதை லைட்டரால் பற்ற வைத்த போது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எஜமானி சிகரெட் பிடிக்கிறார் என்று எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எஜமானி சிகரெட் பிடிப்பதை பார்த்து நான் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன். அவர் முதல் முறையாக சிகரெட் பிடிக்கவில்லை. அவர் ஒரு சிகரெட் விரும்புவரை போல சிகரெட் பிடித்து கொண்டிருந்தார். ஆனால் ஏன் என்று தெரியவில்லை. சிகரெட் பிடித்து கொண்டிருந்த போது அவர் ஒரு ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். நான் என் எஜமானியை பார்த்து கொண்டிருந்தேன். அவருடைய கண்கள் என் மீது இல்லை, எனக்கு பின்னால் இருந்த மேஜையில் இருந்தன. நீண்ட நேரமாக அவர் கண்களை சிமிட்டாமல் யாரையோ பார்த்து கொண்டிருந்தார். நான் திரும்பி பார்த்தபோது அங்கே ஒரு இளம் பையனும் ஒரு பெண்ணும் அமர்ந்திருந்தனர். அவர்கள் ஒரு டேட்டிங்கில் இருப்பது போல் தோன்றியது. அந்த பெண் தன் வீட்டிற்கு திருமணம் பேச வர சொல்லி வற்புறுத்தி கொண்டிருந்தாள். ஆனால் அந்த பையன் தொடர்ந்து சாக்கு போக்கு சொல்லி கொண்டிருந்தான். தன் வறுமையை பற்றி புலம்பிக் கொண்டிருந்தான். நான் கவனித்த போது எஜமானியின் கண்கள் அந்த இளைஞனை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தன. அவர் தொடர்ந்து அவனை பார்த்து கொண்டே இருந்தார். மேலும் ஒரு ஆழமான பெருமூச்சு விட்டார். தன் வாயிலிருந்து சிகரெட் புகையையும் வெளியேற்றி கொண்டிருந்தார். மெதுவாக எஜமானியின் கண்களில் ஈரம் நிறைந்தது. அதன் பிறகு அவருடைய கண்களில் கண்ணீர் பளபளத்தது.
அவர் தன் கையால் தன் கண்களை துடைத்து பிறகு என்னை பார்த்தார். நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். எங்கள் கண்கள் சந்தித்த போது அவர் உடனடியாக தன் பார்வையை திருப்பிக் கொண்டார். சிகரெட் புகையின் காரணமாக கண்களில் நீர் வந்துவிட்டது என்றார். ஆனால் அந்த ஈரம் அவருடைய குரலிலும் கலந்திருந்தது. எனக்கு காரணம் தெரியவில்லை. ஆனால் இன்று எஜமானி மிகவும் சோகமாக இருப்பது போல் தோன்றியது. வழக்கமாக அவர் எப்போதும் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருப்பார். நான் எஜமானியிடம், எஜமானி வீட்டிற்கு போகலாமா என்று கேட்டேன். அதற்கு அவர், போகலாம், என்ன அவசரம் என்றார். பிறகு அவர் முன்னே இருந்த தட்டில் இருந்து ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து தன் பையில் இருந்து ஒரு கருப்பு பேனாவை எடுத்து அந்த டிஷ்யூ பேப்பரில் என்னவோ எழுதினார். பிறகு அதை மடித்து என்னிடம் கொடுத்தார். உனக்கு பின்னால் அமர்ந்திருக்கும் அந்த இளைஞனிடம் இதை கொடு, நான் கொடுத்தேன் என்று சொல் என்றார். நான் அந்த டிஷ்யூ பேப்பரை எடுத்து அந்த இளைஞனிடம் கொடுத்தேன். அவன் என்னை பார்த்தான். அவன் முன் இருந்த பெண்ணும் என்னை பார்த்தாள். அவன் இது என்ன என்று கேட்டான். நான் பின்னால் இருந்த எஜமானியை சுட்டி காட்டினேன். அவர் என் எஜமானி, அவர் கொடுத்தார் என்று சொன்னேன். அந்த பையன் திரும்பி எஜமானியை பார்த்தான். பிறகு அந்த டிஷ்யூ பேப்பரை திறந்து பார்த்தான். பிறகு எஜமானியை பார்த்து புன்னகைத்தான். மேலும் டிஷ்யூ பேப்பரை தன் சட்டையின் மேல் இருந்த பாக்கெட்டில் வைத்து கொண்டான். எனக்கு இது எல்லாம் என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அந்த இளைஞன் என் எஜமானிக்கு தெரிந்தவராக இருந்தால் அவன் எழுந்து வந்து அவரிடம் பேசியிருப்பான் அல்லது அவரை சந்தித்திருப்பான். மேலும் அவன் ஒரு அழகான இளம்பெண்ணுடன் அமர்ந்திருந்த போது அவர் ஒரு நாற்பது வயது எஜமானியை ஏன் கவனித்துக் கொண்டிருந்தார்? அவருடைய முகத்தில் வயது முதிர்வின் அறிகுறிகள் தெரிய ஆரம்பித்திருந்தன. இது எல்லாம் அந்த டிஷ்யூ பேப்பரில் எழுதிய வார்த்தைகளின் காரணமாக இருந்தது. அதில் என்ன எழுதியிருந்தது என்று நான் பார்க்கவில்லை. அதை வாசித்த பிறகுதான் அந்த இளைஞன் என் எஜமானியை பார்த்து புன்னகைத்தான். மேலும் அந்த டிஷ்யூ பேப்பரை அவன் எறியாமல் தன் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். எப்படியோ ஏதோ ஒரு தவறு நடந்துள்ளது. எஜமானி என்னிடம், சரி, என் வேலை முடிந்துவிட்டது என்று சொன்னார். அவருடைய எந்த வேலை முடிந்தது என்று நான் ஆச்சரியப்பட்டேன். இதை சொல்லி எஜமானி எழுந்து நின்றார். நாங்கள் வீட்டிற்கு திரும்பினோம். வீட்டிற்கு சென்று என் அறையில் படுத்தபோது என் கண் முன் அதே ஓய்வு நிலையத்தின் காட்சி வந்து கொண்டிருந்தது. மீண்டும் மீண்டும் அந்த இளைஞனின் முகம் என் கண் முன் வந்து கொண்டிருந்தது. நான் இன்னும் தூங்கவில்லை. அப்போது வெளியில் ஒரு கார் ஸ்டார்ட் ஆகும் சத்தம் கேட்டது போல் எனக்கு தோன்றியது. பார்க்கிங் இடத்திலிருந்து கார் கிளம்பியது போல் இருந்தது. நான் கடிகாரத்தை பார்த்தேன். இரவு இரண்டு மணி ஆகியிருந்தது. அந்த நேரத்தில் யார் வெளியில் செல்கிறார்கள்? எனக்கு எப்படியும் தூக்கம் வரவில்லை. அதனால் நான் எழுந்து என் அறையின் கதவை திறந்து வெளியில் உள்ள புல்வெளியை நோக்கி நடந்தேன். நான் புல்வெளிக்கு சென்றபோது கார் மெயின் கேட்டிலிருந்து மிக வேகமாக வெளியே சென்றதை கண்டேன். காரில் என் எஜமானி அமர்ந்திருந்தார். அவர் அப்போது அவிழ்ந்த தலைமுடியுடனும் முழு மேக்கப்புடனும் தன் வயதை விட மிகவும் இளமையாக தோன்றினார்.
இந்த நேரத்தில் அவர் எங்கே செல்கிறார் என்று எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. காவலாளி கதவை மூடியவுடன் நான் அவரிடம் சென்றேன். நான், எஜமானி இந்த நேரத்தில் எங்கே போகிறார் என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டு அவர் என்னை கோபமாக பார்த்தார். உனக்கு என்ன? நீ யார் இதை கேட்க? இந்த கேள்வியை முதலாளி கூட எஜமானியிடம் கேட்டதில்லை. அவள் இரவு இந்த நேரத்தில் எங்கே போகிறாள் என்று. எஜமானி ஒருபோதும் யாரையும் தன் விஷயங்களில் தலையிட அனுமதிப்பதில்லை. நீ யார்? காவலாளியின் பேச்சை கேட்டு நான் என் அறைக்கு திரும்பி வந்து யோசிக்க ஆரம்பித்தேன். இதன் அர்த்தம் எஜமானி இதற்கு முன்பே இந்த நேரத்தில் வெளியில் சென்று வருகிறார். முதலாளி கூட எதுவும் சொல்வதில்லை. ஆனால் அவர் இந்த நேரத்தில் எங்கே போகிறார்? அதுவும் இவ்வளவு தயாராக. காலை ஐந்து மணிக்கு மெயின் கேட்டில் காரின் ஹாரன் சத்தம் கேட்டது. அது எஜமானியின் ஹாரின் ஹாரன். எஜமானி திரும்பி வந்தபோது காலை ஐந்து மணி. நான் என் முதலாளியிடம் இன்றைய வேலையை பற்றி கேட்பதற்காக வீட்டிற்குள் நுழைந்த போது காலை ஐந்து மணி ஆகியிருந்தது. ஆனால் அவருடைய வேலைக்காரன், எஜமானி தூங்கிக் கொண்டிருக்கிறார், நீ உன் அறைக்கு செல், எஜமானி எழுந்ததும் உன்னை கூப்பிட்டால் நாங்கள் உன்னை கூப்பிடுவோம் என்றான். முதலாளி வெளிநாட்டில் இருந்தார். அவர் வீட்டில் இருந்தாலும் முதலாளியின் அறையும் எஜமானியின் அறையும் தனித்தனியாக இருந்தன. ஆரம்பத்தில் எனக்கு இது மிகவும் விசித்திரமாக தோன்றியது. முதலாளியும் எஜமானியும் ஏன் ஒரே அறையில் தங்குவதில்லை? பிறகு நான் கவனித்தேன், முதலாளி பெரும்பாலும் வெளிநாட்டில் தான் இருந்தார். அவர் எப்போதெல்லாம் வீட்டிற்கு வந்தாலும் எஜமானியின் மனநிலை மோசமாக இருக்கும். எஜமானியுடன் அவர் சிரித்து பேசுவதை நான் ஒருபோதும் பார்த்ததில்லை. அடுத்த நாள் நான் எஜமானியுடன் வெளியில் சென்றபோது எஜமானி என்னை அந்த உணவகத்திற்கு அழைத்து சென்றார். அங்குதான் அந்த இளைஞனை சந்தித்திருந்தோம். இந்த முறை நான் பார்த்தது என் கண்களை விரித்திருந்தது. எஜமானி உணவகத்திற்குள் நுழைந்த போது அந்த இளைஞன் ஒரு மேசையில் அமர்ந்து கடிகாரத்தில் நேரத்தை பார்த்து கொண்டிருந்தான். எஜமானியும் நானும் உணவகத்திற்குள் நுழைந்தோம். அந்த இளைஞனின் பார்வை எஜமானி மீது பட்டது. அவன் உடனே எழுந்து புன்னகைத்தான். அவன் அவர்களுக்காக காத்திருந்தது போல் தோன்றியது. எஜமானியும் அவனை பார்த்து புன்னகைத்தார். அவர் என்னிடம், இன்று நீ வெளியே போய் காரில் உட்கார்ந்து கொள், நான் சாப்பிட்டு விட்டு வந்து விடுவேன் என்றார். இதை கேட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அவர் தன் நண்பரை சந்திக்க வந்திருந்தால் என்னை அவருடன் அமர வைத்து உணவு கொடுப்பார். அவர் ஒருபோதும் என்னை வெளியே அனுப்பியதில்லை. நான் சரி மேடம் என்று சொன்னேன். நான் உணவகத்திலிருந்து வெளியே செல்வதற்காக திரும்பியவுடன் என் எஜமானி என்னை கூப்பிட்டு எனக்கு ஆயிரம் ரூபாய் நோட்டை கொடுத்தார். வெளியே போய் உணவு சாப்பிடு என்று சொன்னார். அப்போது அவருடைய கோபமான விசித்திரமான ஒரு தொனி இருந்தது. இதை சொல்லி அவர் அந்த இளைஞனிடம் சென்று அவனுடன் கைகுலுக்கி அவனுக்கு எதிரே உள்ள நாற்காலியில் அமர்ந்தார். இருவரும் சிரித்து கொண்டே ஒருவருக்கொருவர் பேச ஆரம்பித்தனர்.
ஆனால் நான் ஒரு வேலைக்காரன். அதனால் நான் வெளியே வந்துவிட்டேன். வெளியே வந்து நான் என் காரில் உட்கார்ந்தேன். ஆனால் எனக்கு பசி சுத்தமாக இல்லை. நான் இன்னும் என் எஜமானியின் நடத்தையை புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தேன். அவர் என்ன மாதிரியான பெண்? எப்போதும் இளம் பையன்களை தேடி செல்வார். அன்று அவர் என்ன எழுதியிருந்தார் என்று தெரியவில்லை. அந்த இளைஞன் ஏன் அவரை சந்திக்கிறான்? மேலும் அதற்காக அவன் தன் காதலியை கூட விட்டுவிட்டான். அவள் எஜமானியை விட மிகவும் அழகானவள், இளமையானவள். ஒருவேளை அந்த இளைஞன் எஜமானியிடம் இருந்த செல்வத்தை பார்த்திருக்கலாம். அது அவரிடம் நிறைய இருந்தது. ஆறு மணி நேரம் கழித்து எஜமானி திரும்பி வந்தார். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். என்னிடம் உணவு சாப்பிட்டாயா என்று கேட்டார். நான் ஆம் என்று சொன்னேன். நான் அமைதியாக காரை ஓட்டினேன். நான் மீண்டும் மீண்டும் எஜமானியை பார்த்தேன். அவர் ஏதோ சிந்தனையில் மூழ்கியிருந்தார். புன்னகைத்துக் கொண்டே இருந்தார். அவர் காரில் இருந்து இறங்குவதற்கு முன்பு பையில் இருந்து இரண்டாயிரம் ரூபாய் எடுத்து எனக்கு கொடுத்தார். நான், எஜமானி, எனக்கு இது தேவையில்லை என்று சொன்னேன். அவர், இன்று நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைத்தது. அதனால் இதை வைத்துக்கொள். இதை நான் உனக்கு என் சந்தோஷத்திற்காக கொடுக்கிறேன் என்றார். நான் அந்த இரண்டாயிரம் ரூபாய் நோட்டை அவர் கையில் இருந்து எடுத்துக்கொண்டேன். அவர் காரில் இருந்து இறங்கி வெளியே சென்றார். நான் முதன்முறையாக அவரை முணுமுணுத்துக் கொண்டே வீட்டிற்குள் செல்வதை பார்த்தேன். இன்று அவர் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். அவருடைய மகிழ்ச்சி அவருடைய முகத்திலும் நடத்தையிலும் தெரிந்தது. இப்போது நான் எஜமானி தினமும் இரவு இரண்டு மணிக்கு எங்கே போகிறார், காலை ஐந்து மணிக்கு திரும்பி வருகிறார் என்று பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு நாள் நான் எஜமானி அழுது கொண்டே திரும்பி வருவதையும் நேராக தன் அறைக்கு சென்றதையும் பார்த்தேன். எஜமானிக்கு என்ன ஆனது என்று நான் யோசித்தேன். ஆனால் எனக்கு காரணம் புரியவில்லை. அடுத்த நாள் நான் வேலைக்கு சென்றபோது எஜமானி சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவருடைய மனம் வேறு எங்கோ இருந்தது. அவருடைய கண்களில் இருந்து மீண்டும் மீண்டும் கண்ணீர் வழிந்தது. பல மாதங்களாக நான் அவருடன் இருந்ததால் எனக்கு அவரிடம் ஒரு பாசம் ஏற்பட்டிருந்தது. நான், எஜமானி, உங்களுக்கு என்ன ஆயிற்று, என்னிடம் சொல்லுங்கள் என்று கேட்டேன். என் பேச்சை கேட்டு அவர், சாம், அவன் எனக்கு நல்லது செய்யவில்லை என்று சொல்லி அவர் விம்பி விம்பி அழ ஆரம்பித்தார். அந்த பையன் அவருக்கு துரோகம் செய்து விட்டான் என்பதை நான் புரிந்து கொண்டேன். நான், எஜமானி, ஒரு கணவரை விட சிறந்தவர் வேறு யாரும் இல்லை என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டு அவர் சிரித்து கொண்டே அழுதார். ஒரு கணவர் மீது ஆசை இல்லாத ஒரு பெண் என்ன செய்வாள்? பிறகு, இன்று இரவு எனக்கு ஐந்து பையன்கள் வேண்டும். நீ எனக்கு அவர்களை அழைத்து வந்தால் நான் உன்னை பணக்காரனாக்கி விடுவேன் என்றார். இதை கேட்டு நான் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தேன்.
இதை சொல்லும் போது கூட அவர் அழுது கொண்டிருந்தார். மறுக்காதே, எனக்கு எந்த விலையாவது கொடுத்து இன்று இரவு ஐந்து இளைஞர்கள் வேண்டும் என்றார். மேலும் அவர் நல்ல பணம் கொடுப்பதாக சொன்னார். என் பகுதியில் அப்படி ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்று விரும்பும் இளைஞர்கள் இருந்தனர். நான் அவர்களிடம் கேட்டேன். அவர்கள் அனைவரும் தயாராக இருந்தனர். நான் ஐந்து இளைஞர்களை மட்டும் அழைத்து எஜமானியிடம் அழைத்து வந்தேன். எஜமானி அந்த பையன்களை பார்த்து அவர்களுக்கு நல்ல ஆடைகளை கொடுத்து அணிந்து தயாராகுங்கள் என்றார். அவர்களும் அணிந்து தயாராகினர். நானும் தயாரானேன். பிறகு அவர் எங்களுடன் அந்த உணவகத்திற்கு சென்றார். அந்த இளைஞனும் அங்கே ஒரு மேஜையில் அமர்ந்திருந்தான். எஜமானி எங்களோடு வந்ததை பார்த்து அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் என்று தெரியவில்லை. ஆனால் அந்த இளைஞன் கோபமாக இருந்தான். பிறகு எஜமானியிடம் வந்து, உங்களிடமிருந்து நான் இதை எதிர்பார்க்கவில்லை என்றான். எஜமானி, நீ என்னுடன் எந்த உறவும் வைத்துக் கொள்ள விரும்பவில்லை என்றால் நான் என்ன செய்கிறேன் என்பது உனக்கு ஏன் கவலை என்று கேட்டார். இதை கேட்டவுடன் அந்த இளைஞனின் முகம் கோபத்தால் சிவந்து விட்டது. உங்களுக்கும் எனக்கும் இருக்கும் உறவு நான் மறுப்பதால் முடிந்து விடாது என்றான். அவன் அனைத்து பையன்களையும் பார்த்து, இங்கிருந்து செல்லுங்கள், இந்த பெண்ணுடன் மீண்டும் உங்களை நான் பார்த்தால் ஜாக்கிரதை என்றான். அந்த பையன்கள் அனைவரும் என்னை கோபமாக பார்த்தனர். எனக்கே புரியவில்லை. நான், தம்பி, நீ யார் இதெல்லாம் சொல்ல, எஜமானிக்கு ஆட்சேபனை இல்லை என்றேன். அந்த இளைஞன், நான் இவருடைய மகன், என் அம்மாவுடன் எந்த அந்நியனையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியாது என்றான். அந்த பையன் எஜமானியின் முதல் கணவரின் மகன். என் முதலாளிக்கு எஜமானி இரண்டாவது மனைவி. எஜமானியின் முதல் கணவர் ஏழையாக இருந்ததால் பணத்தாசையால் என் முதலாளியை மணந்து கொண்டார். அவருக்கு நிறைய செல்வம் இருந்தது. ஆனால் அவர் எஜமானியிடம் அன்பும் அக்கறையும் காட்டவில்லை. எஜமானி பிறகு வருத்தப்பட்டார். அவர் அன்று அந்த இளைஞனை பார்த்தபோது தன் மகனை அடையாளம் கண்டு கொண்டார். டிஷ்யூ பேப்பரில் தன் பெயரை எழுதி கொடுத்தார். அதை பார்த்ததும் அவனும் அவரை அடையாளம் கண்டு கொண்டான். அவர் தினமும் அவனை சந்திக்க செல்வார். தன்னுடன் வந்து தங்க வேண்டும் என்று அவரிடம் சொல்வார். ஆனால் அந்த பையன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்நிய மனிதனுக்காக என் அப்பாவை விட்டு வந்த உங்களுடன் நான் இருக்க விரும்பவில்லை என்றான். அதனால் தான் எஜமானி அந்த பையன்களுடன் அவனுக்கு முன்னால் சென்றார். அவன் அதை தாங்க முடியாமல் இருப்பதற்காக மேலும் அதுதான் நடந்தது. அந்த பையன் எஜமானியுடன் இருக்கும் உறவை ஏற்றுக்கொண்டான். ஆனால் அவன் அவளுடன் இருக்க வரவில்லை. தன் அப்பாவுடனேயே இருந்தார். ஆம், தினமும் அவரை சந்திக்க வந்து மணிக்கணக்கில் எஜமானி பேசுவார். நான் என்னவெல்லாம் நினைத்து கொண்டிருந்தேன். சில சமயங்களில் உண்மை கண்களால் பார்ப்பது இல்லை, உண்மை வேறு ஏதாவது இருக்கிறது. நன்றி.